Praise Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த உன்னத பெலன் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு கூட நான் வரவேற்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில் உண்டான ஆண்டவருடைய வசனத்தை நாம் பார்க்க போகிறோம். எசேக்கியேல் தீர்க்க தரிசன புஸ்தகம் 36வது அதிகாரம் 11வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். உங்கள் மேல் மனுஷரையும் மிருக ஜீவன்களையும் பெருகி பலுகும்படி வர்த்திக்க பண்ணுவேன். பூர்வ நாட்களில் நீங்கள் இருந்த நிலையில் நான் உங்களை ஸ்தாபித்து உங்கள் முந்தின சீரை பார்க்கிலும் உங்களுக்கு நற்சீர் உண்டாகச் செய்வேன். அதனால் நான் கர்த்தர் என்று நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். ஆமென். என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நம்புகிற, நேசிக்கிற, ஆராதிக்கிற மனிதர்களை பார்த்து அவர் மேல் நம்பிக்கை வைத்து அவருடைய வார்த்தைகளை கை கொண்டு நடக்கிறவர்களுக்கு சொல்லுகிற ஒரு நல்ல செய்தி என்ன என்று சொல்லி பார்க்கும் பொழுது, உங்களுக்கு நற்சீர் உண்டாக செய்வேன். முந்தின நாட்களில ஒருவேளை நீங்கள் நன்றாய் வாழ்ந்திருக்கலாம், நல்லா படிச்சிருக்கலாம், நல்ல வசதி வாய்ப்புகளோடு இருந்திருக்கலாம், நல்ல ஆசீர்வாதங்களோடு இருந்திருக்கலாம், நல்ல உயர்வான நிலைமையில இருந்திருக்கலாம். திடீரென்று உங்களுடைய வாழ்க்கையில ஒரு புரட்டி போட்டது போல ஒரு சூழ்நிலை உங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கலாம். எல்லாவற்றையும் இழந்து ஒரு கடன் பிரச்சனையின் மத்தியில ஒரு தவிப்போடு, ஒரு வேதனையோடு எல்லாவற்றையும் நஷ்டப்பட்டிருக்கலாம். வியாதியின் நிலைமையில சிக்கி தவித்து கொண்டிருக்கலாம். ஏதோ ஒரு போராட்டத்துல சிக்கி தவித்து மனமுடைந்து போய் இருக்கிற உங்களை பார்த்து இந்த நாளில உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி வருகிறது. என்னவென்று சொன்னால், உங்களுடைய முந்தின சீரை பார்க்கிலும் முந்தின நாட்களில நீங்க எவ்வளவு ஆசீர்வாதமா இருந்தீர்களோ, எவ்வளவு நன்றாய் இருந்தீர்களோ, அதை பார்க்கிலும் உங்களுக்கு நற்சீர் உண்டாக செய்வேன் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு உங்களை பார்த்து சொல்லுகிறார். கவலைப்படாதிருங்க, இயேசுவே எனக்கு உதவி செய்யும். என்னுடைய நாட்கள் இவ்வளவு ஆசீர்வாதமாய் இருந்த நாட்கள் இப்பொழுது எல்லாவற்றையும் இழந்து நான் இவ்வளவு நடுத்தருவில் நின்று கொண்டிருக்கிறேனே, வறுமையில நின்று கொண்டிருக்கிறேனே, வியாதியில நின்று கொண்டிருக்கிறேனே, கஷ்டத்தோடு நின்று கொண்டிருக்கிறேனே என்று சொல்லி கலக்கத்தோடு இருக்கிற என் அன்புக்குரிய பிள்ளைகளை உங்களுக்கு சொல்லுகிறேன், இயேசுவின் நாமத்துல இயேசு உங்களை பார்த்து சொல்லுகிற ஒரு நல்ல செய்தி, உங்களுக்கு நற்சீர் உண்டாக செய்வேன். முந்தின நாட்களிலே இருந்ததை பார்க்கிலும் பல நூறு மடங்கு, 1000 மடங்கு உங்களுடைய வாழ்க்கையில மேன்மைகளையும் ஆசீர்வாதத்தையும் சுக வாழ்வையும் உயர்வையும் கொடுத்து உங்களை நடத்துவதற்கு என் இயேசு போதுமானவராய் இருக்கிறார். நம்பிக்கையோடு இருங்க. உங்களுக்காக நான் ஜெபிக்க போகிறேன். உங்களுடைய வாழ்க்கையில நற்சீர் உண்டாக செய்கிற தேவன் உங்களுக்கு உதவி செய்வாராக. நல்ல பிதாவே, இயேசுவின் நாமத்தினால ஆண்டவரே, இந்த அருமையான இந்த வார்த்தைகளை கவனித்துக் கொண்டிருக்கிற என் அன்பு பிள்ளைகளுக்காக இப்பொழுது நான் ஜெபிக்கிறேன். ஒருவேளை கலக்கத்தோடு, வேதனையோடு, வியாதியோடு, இழப்பின் மத்தியிலே, நஷ்டத்தின் மத்தியிலே, கஷ்டத்தின் மத்தியிலே நின்று கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே இந்த நாளிலே ஒரு ஆறுதலின் வார்த்தை கடந்து வருகிறது. நீங்கள் இருந்த முந்தின நாட்களில் இருந்த ஆசீர்வாதத்தை போலல்ல, இப்பொழுது உங்களுக்கு நற்சீர் உண்டாக செய்வேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தரே அந்த காரியத்தை நீ செய்து உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்க போகிறபடினாலே உமக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.